விஜயா அண்ட் ரோகிணி இவங்க ரெண்டு பேரை பார்த்தா யாருக்கெல்லாம் இரிட்டேட்டிங் ஆகுதோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, எனக்கு என்னமோ இந்த ரெண்டு கேரக்டரை பார்த்தா சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்பவே இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதுலேயும் ரோகிணி வந்து அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். விஜயாவை விட ரோகிணி பண்ணுறது இன்னும் நமக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் இவங்க எது வரைக்கும் கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்றது இனி வர எபிசோட் தெரியும். லாஸ்ட் எபிசோட் பார்த்துருப்பீங்க. அதில் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மனோஜுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை வருது. என்னன்னா, அவர் வந்து ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணல. பத்து நாளுக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்தும் அந்த நோட்டீஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இவர் பாட்டு கற்பனையில் மிதக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்த ரோகிணி கடுப்பாயிட்டாங்க. என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது தான் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு பதிலை சொல்றாரு. ரோகிணிக்கு ரொம்ப ஷாக்கு. எப்படியாவது இந்த கடையை நல்லபடியாக நடத்தணும், ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல கடையை இழுத்து முடிட்டாங்க அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். அதனால ரோகிணி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கடையை இழுத்து மூடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி இவங்களோட பழைய நகை எல்லாத்தையும் எடுத்து வச்சு நீங்க என்கிட்ட வந்து கொடுங்கம்மா, எனக்கு அர்ஜென்ட்டா தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மாவும் பணத்தை எடுத்து வச்சு சாரி நகையை எடுத்து வச்சு நம்ம வித்யா கிட்ட கொடுத்து விடுறாங்க. வித்யா அந்த நகையை அடகு வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம ரோகிணிக்கு பணம் கொடுக்க போறாங்க. சரிங்க, இன்னைக்கு எபிசோட்ல அந்த விஷயங்கள் தான் நடந்தது. அண்ட் நாளைக்கு எபிசோட்ல என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, ஏன்னா நாளைக்கு எபிசோடு தான் இருக்கிறதுல ஹைலைட்டான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ரோஹிணி மனோஜுக்கு வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்றத மனோஜ் நாளைக்கு தெரிஞ்சுக்க போறாரு. இவ்வளவு நாள் வரைக்கும் ரோஹிணிக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கல. மனோஜுக்கு வந்து நம்ம இல்லாம யாருமே இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுனால அப்படின்றது தான் பல நாட்களா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மனோஜுக்கு அவங்க அம்மாவை விட நான் தான் முக்கியம் அப்படின்னு அவனை உணர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பல சந்தர்ப்பங்கள் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒரு நல்ல வாய்ப்பாக தான் இந்த விஷயத்தை பார்க்குறாங்க. ஏன்னா ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் விஜயா அண்ட் முத்து இந்த ஃபேமிலியை வந்து பெரிய இஷ்யூவாக தான் பார்க்குறாங்க. நாளைக்கு இவங்களை பற்றின உண்மைகள் வெளியே வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா இவங்க எல்லாரும் ரொம்ப ரோஹிணிக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க அப்படின்றது ரோஹிணிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க எல்லாரையும் ஒரு எதிரி மாதிரி பார்க்குறாங்க. இவங்களை ட்ரீட் பண்ணுறதே வேற மாதிரி இருக்கும், என்னடா இவங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் நம்ம மனோஜ் வந்து அவங்க அம்மா மேலே விஜயா மேலே ரொம்பவே பாசமாக இருக்கிறத பார்த்து ரோஹிணி பல சந்தர்ப்பங்கள்ல நொந்திருக்காங்க. இவன் இவ்வளோ எதுக்கு இவ்வளோ தூரம் பாசமாக இருக்கான், இது வந்து நமக்கு தப்பாச்சே அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் ஒருவேளை பாசமா அவங்க அம்மா மேலே இருந்தார் அப்படின்னா நம்ம பக்கம் வரமாட்டான், நாளைக்கு நம்மளை பத்தின உண்மைகள் வெளியே வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அது நமக்கு பிரச்சனை, நம்மளை வந்து அடிச்சு துரத்திடுவாங்க அப்படின்றது ரோஹிணிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலதான் ரோஹிணி என்ன பண்றாங்க அப்படின்னா எப்படியாவது மனோஜை தன் கட்டுப்பாட்டில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு ஒரு நல்ல பலனா தான் இப்போ நடந்த ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இங்க பாத்தீங்கன்னா பரபரப்பா இருக்குது. ஜிஎஸ்டி ஆபீசர் உட்காந்துருக்காங்க. நீங்க பணம் கொடுக்கல அப்படின்னா மூணு மணி நேரம் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ள உங்க கம்பெனி இழுத்து மூடி சீல் வச்சு நாங்க பாட்டுக்கு போயிருவோம் அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மனோஜுக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல, அவர்கிட்டையும் காசு இல்லை, யாருக்கிட்டையும் கேட்க முடியல. ஆனா அதுக்கு முன்னாடி ரோஹிணி நான் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இருந்தாலும் இவங்களை வந்து எப்படி சமாளிக்கிறது, சமாளிக்கணும் அப்படின்னா பணம் கொடுத்தா தானே அவங்க நகருமே அப்படின்னு உட்காந்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு ஜிஎஸ்டி ஆபீசரும் அப்படி வந்து உட்கார மாட்டாங்க. கதை தானே பார்ப்போம், ஸோ என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இவங்க உட்காந்துருக்காங்க. மனோஜ்க்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. அங்கிட்டு ரோஹிணி ஒரு பக்கம் வித்யா கிட்ட, வித்யா சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த எனக்கு உதவியை பண்ணு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அர்ஜென்ட் இல்லையா, எவ்வளோ சீக்கிரம் இவங்க கொடுக்குறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் தான் இவங்களுக்கு நல்லது, இல்லை அப்படின்னா இது இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரமாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் போகிறாங்க. அந்த நகையை போய் விற்க முடியுமா, விற்றாவது அந்த மூணு லட்ச ரூபா கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்குறாங்க. அந்த பணத்தை விற்றாவது எனக்கு கண்டிப்பாக மூணு லட்ச ரூபா வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம வித்யா கிட்ட சொல்ல, வித்யாவும் அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல தான் ட்ரை பண்ணுறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் தான் தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு இடத்துல மட்டும்தான் மூணு லட்ச ரூபா தருவோமா, ஒருத்து தான் மூணு லட்ச ரூபாய்க்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போதாங்க வித்யாவுக்கு உயிரே வருது. உடனே வித்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரோஹிணி கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. ரோஹிணி ரோஹிணி நான் பணத்தை வாங்கி உன்னோட அக்கௌண்ட்லேயே போட்டுட்டேன், நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ரோஹிணிக்கு இப்போதான் உயிர் வருது. ஏன்னா இந்த கடை தான் அவங்களோட அடையாளமாக அவங்க பார்க்குறாங்க. இந்த கடையை வச்சு தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும், அடுத்தடுத்த முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோஹிணி. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கடைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா அவங்களால என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது. அப்படின்றதுனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு மைண்ட் தாட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த விஷயம் பண்ணணும், முடிவெடுத்துட்டோம், பண்ணியே ஆகணும் அப்படின்னு தாட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால தன்னோட நகையே போனாலும் பிரச்சனை கிடையாது, இந்த கடையை வந்து நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி எங்கெங்கேயோ பேசி நான் பணம் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி மனோஜ்கிட்ட சொல்லி இந்த பணத்தை நம்ம திருப்பி கொடுக்கணும், நம்ம லாபம் எடுக்கும்போது இந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசி முடிச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காசெல்லாம் வந்ததுக்கப்புறம் டக்குன்னு மனோஜ்கிட்ட போய், மனோஜ் அக்கௌண்ட்ல பணம் ஏறிடுச்சு, நீ என்ன பண்ற அப்படின்னா உடனே உன்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இவங்களுக்கு வந்து ஒரு செக் போட்டு கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல, மனோஜ் வந்து அவ்வளோ சந்தோஷம், அப்பாடா. ஏன்னா அவருக்கும் பயம் இருக்கும், இந்த முறை கம்பெனியில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்தது மட்டும் முத்துக்கும் சரி அண்ணாமலைக்கும் சரி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா இது பஞ்சாயத்து தான். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீ புடுங்கவே வேணாம், நீ வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லி அடிச்சு பார்த்துட்டு ஏற்கனவே பேசின மாதிரி அண்ணாமலையே கொண்டு வந்து முத்து வச்சிருவாரு. ஏன்னா இவர் வச்ச பணம் யாரோட பணம் அப்படின்னா அண்ணாமலையோட பணம் அப்படின்றது வீட்டில் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ இப்படி கடையை வந்து தெருவில் விட்டுருக்கான் அப்படின்னு தெரிய வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா விஜயாவே அந்த முடிவு எடுப்பாங்க. நீ பண்ண வரைக்கும் போதும்பா, நீ எதுவுமே பண்ண வேணாம், நீ வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடு போதும், உனக்கு சாப்பாடு தானே நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி மனோஜுக்கு சாப்பாடு போட்டு உட்கார வச்சாலும் உட்கார வைப்பாங்களே தவிர, இதுக்கப்புறம் நீ இந்த கடையை ரன் பண்ணுறேன், அதை ரன் பண்ணுறேன், இது ரன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த முடிவும் எடுக்க வேணாம், நீ எந்த வேலைக்கும் சரிப்பட்டு வரமாட்ட, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜை வீட்டிலே உட்கார வச்சிருவாங்க அப்படின்றது மனோஜுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் மனோஜ் இந்த கடை இந்த பிரச்சனை வீட்டுக்கு போகக்கூடாது, இந்த பிரச்சனை வந்து இதோட முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சாரு. அதை ரோஹிணி நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா மனோஜ்க்கு வந்து செம்ம ஹாப்பி. அப்படியே ரோஹிணி ஹக் பண்ணிக்கிறாரு. உன்ன மாதிரி ஆகுமா, நீதாமா என்னோட உயிர், நீதாமா என்னோட உலகம் அப்படின்ற மாதிரி பஞ்சா பறக்க விடுறாரு. ஸோ ரோஹிணி முதல் இடத்துல ஒரு சின்ன வெற்றி கிடைச்சிருக்குது ரோஹிணிக்கு. மனோஜை வந்து தன் பக்கம் கொண்டு வரணும் அப்படின்ற அவங்களோட போராட்டத்துல இது ஒரு சின்ன ஸ்டெப் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னும் நிறைய அவங்க கடக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது நிச்சயமா அவங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதுல ஒரு பலனாக தான் இது பார்க்கப்படுது. நிச்சயமா இது அவங்களுக்கு பிற்காலத்துல உதவும். இன்னைக்கு இல்லைனாலும் சரி, என்னைக்கா இருந்தாலும் விஜயா நம்ம ரோஹிணியை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும் போது அது வந்து மனோஜுக்கு வந்து பெனிஃபிட்டாக தான் இருக்கும். தயவு செஞ்சு ஆள விடுங்கம்மா, அந்த விஷயத்தெல்லாம் நீங்க பேசாதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். ஏன்னா ரோஹிணி பத்தின விஷயங்கள் தெரிய வந்துச்சு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாகும் அப்படின்றது யாருக்கு தெரியுமோ இல்லையோ ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த பிரச்சனை வெளியே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ரோஹிணி எந்த எல்லைக்கும் போவாங்க, அதே மாதிரி தான் இது முதல் எல்லையை தாண்டி இருக்காங்க. மனோஜுக்கு ரோஹிணி மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கு. ரோஹிணி இல்லாமல் நமக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே ரோஹிணி தான் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்க்கு அவர் வந்திருக்காரு அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி தான். ரோஹிணி அழகாக கேம் ஆடி சூப்பராக ஒரு விஷயத்தை பண்ணி முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் ரோஹிணி எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா மூணு லட்ச ரூபா அவங்க நகை தானே உள்ள மாட்டிருக்குது. அந்த நகையை திருப்பி மீட்கணும் அப்படின்னா அந்த மூணு லட்ச ரூபாய் எடுத்து கொடுத்தா தான் மீட்க முடியும். அந்த பா காசு இல்லாமல் வந்து அந்த நகையை வந்து மீட்க முடியாது. ஸோ அது கொஞ்சம் சிக்கல். பார்க்கலாம் இந்த சிக்கலை நம்ம ரோஹிணி எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனா அடுத்த தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா நம்ம முத்து கிருஷை பார்த்தார் இல்லையா, அந்த விஷயத்த மீனா கிட்ட போய் அவசர அவசரமா சொல்றாரு. மீனா மீனா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கேன், ஒரு சூப்பரான விஷயம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா என்னங்க என்னங்க முக்கியமான விஷயம்? ஆமா மீனா நான் கிருஷை பார்த்தேன் அப்படின்னு சொல்ல மீனாவுக்கு வந்து செம்ம ஷாக்கு. என்னங்க சொல்றீங்க, கிருஷை பார்த்தீங்களா, எப்போ பார்த்தீங்க, எங்கே பார்த்தீங்க, எப்படி பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இன்னைக்கு நம்ம அப்பாவை விடுறதுக்காக நான் ஸ்கூலுக்கு போனேன் இல்லையா, நான் அங்கே வச்சு தான் கிருஷை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க சொல்றீங்க, இவ்வளோ நாள் மாமா ஒர்க் பண்ணாங்க, அதே இடத்துல தான் கிருஷும் படிச்சிருக்கானா அப்படின்னு மாதிரி கேட்கும்போது, ஆமா ஆமா மீனா அதே இடத்துல தான் நம்ம கிருஷும் படிச்சிருக்காரு, பட் இவ்வளோ நாள் அந்த விஷயம் நமக்கு தெரியாமல் போயிருச்சு, ஆனால் நான் பலமுறை அதே ஸ்கூலுக்கு போயிருக்கேன், பட் அதை பார்க்கறதுக்கான எனக்கு வாய்ப்பே கிடைக்கல, ஆனால் இன்னைக்கு நான் பார்த்தேன், அவங்க அம்மா தான் சொன்னாங்க, சாரி அவங்க பாட்டி தான் சொன்னாங்க, இங்கே தான் அவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இனிமேல் அடிக்கு ஒரு வாட்டி போய் நம்ம கிருஷை பார்ப்போம் மீனா, நீ என்னைக்கு வரேன்னு சொல்லி நம்ம போய் கிருஷை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட சொல்ல, எங்க என்னங்க நம்ம நாளைக்கே கூட கிளம்புவோங்க, கிருஷை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், கிருஷை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஸோ எனக்கு கிருஷோட ஞாபகமாகவே இருந்தது, நம்ம போய் பார்க்கணுங்க கண்டிப்பாக கிருஷை பார்த்து நான் கிருஷ் கிட்ட பேசணுங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ ரெண்டு பேரும் சந்தோஷத்தில் இருக்காங்க கிருஷை பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் ரோஹிணிக்கு மேலும் இரிட்டேட்டிங் ஏற்படுத்துது. அட பாவங்களா, டேய் உங்க இம்சை தாங்க முடியாதாண்டா அங்க ஊரை காலி பண்ணிட்டு இங்க வந்தேன், இங்கேயும் வந்து இம்சை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களாடா அப்படின்ற மாதிரி தான் அவங்க மைண்ட் தாட்டி இருக்கும். ஆனா இப்போ ரோஹிணி என்ன பண்ண போறாங்க, ஏன்னா ஏற்கனவே இந்த பிரச்சனை வருது, எங்களுக்கு கிருஷி வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து மீனா கேட்க போய் தான் இது வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறுச்சு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ மீண்டும் அதே விஷயத்த நம்ம முத்து மீனா பண்ண போறாங்க அப்படிங்கும்போது நமக்கே ஸ்டோரி வந்து ரிப்பீட்டடா இருக்கிற மாதிரி இருக்குது. என்னடா இது ஒரே விஷயத்த வந்து ரிப்பீட்டடா எடுக்கிற மாதிரி எடுக்கிறீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒன்று கிருஷி யார் அப்படின்ற உண்மை தெரியணும், அப்படி இல்லையா கிருஷியை வந்து கண்ணே காட்டாம வச்சிருங்கடா, அப்பப்போ காட்டுறது என்ன, இவங்க தான் அவங்க அம்மான்னு சொல்றது என்ன, அந்த பாட்டி அதே விஷயத்த சொல்லுவாங்க, அவங்க அம்மா தான் இந்த ஸ்கூல்ல வந்து சேர்த்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சொல்றீங்க அவங்க அம்மா சேர்த்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி முத்து எதுவுமே தெரியாத மாதிரி கேட்க, ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கே ரிப்பீட்டடாக இந்த விஷயங்கள் நடக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இந்த விஷயங்கள் மாறணும் அப்படின்னா எல்லாம் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி ரோஹிணி மாற்று சம்பவங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி இப்போ இவங்க என்ன கதைக்குள்ளே கொண்டு போகிறாங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் வந்து சொல்றதுக்கு அவங்க பெருசாக எந்த ஸ்டோரியும் கிடையாது. அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மணி லாண்டரிங் இருக்கு இல்லையா, ஸோ நம்ம மனோஜ் வந்து ஒரு முப்பது லட்ச ரூபாய் தொலைச்சார் இல்லையா, அந்த கான்செப்டை கொண்டு வர போறாங்க. அதுக்கிடையில நம்ம மீனா கிருஷை பார்க்கறதுக்கு போற ஒரு சின்ன சீக்வன்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து சொன்னோடனே மீனா ரெடி ஆயிட்டாங்க. எங்க நாளைக்கு விடுஞ்சோடனே நம்ம போய் கிருஷை பார்த்தே ஆகணுங்க, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாதுங்க, நான் வந்து கிருஷை கண்டிப்பா பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிட்டாங்க. முத்துவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரி மீனா, நீ சொல்லிட்ட, நான் கூட்டு போறேன்னு சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் பல சிக்கல்கள் இருக்கு இல்லையா. அவங்க அம்மா வந்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. அவங்க பாட்டி வந்து இப்போ பெர்மிஷன் கொடுத்தாலும் அவங்க அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்க அம்மா வந்து என்ன செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையாக போவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க அந்த அம்மாவுக்கு என்ன தெரியவாங்க போது, நம்ம முதல்ல போய் பார்த்து பேசுவோம் கிருஷா, அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேணாம், ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா அவனை பார்த்து. ஸோ அதுக்காக நான் கேட்குறேங்க, ஒரே ஒரு தடவை போய் கிருஷை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ மீனா முத்து ரெண்டு பேரும் கிருஷை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஸோ போய் கிருஷை பார்க்குறாங்க. கிருஷை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம், கிறிஸ் இங்கே தான் படிக்கிறான் அப்படின்றத மீனா தெரிஞ்சோடனேயுமே மீனாவுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா மீனாவுக்கு வந்து கிருஷை எவ்வளோ தூரம் பிடிக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த பையனை தத்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த பையனை பிடிக்க போய் தானே அந்த பையனை தத்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க, ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அப்படி வரும்போது அப்போ அந்த பையனை அவங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கும். ஸோ அந்த பையனை பார்க்கும்போது உங்களுக்கு கண்ணீரில் வருது, அழுகையாக வருது. ஏண்டா கிரிஷ் எங்களை வந்து உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, மீனாண்டி உங்களுக்கு பிடிக்காம எனக்கு யாரை பிடிக்கும், எனக்கு வந்து இங்கே வர்றதுக்கு விருப்பமே கிடையாது, அந்த ஊரில் தான் எனக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, ஆனால் இங்கே எனக்கு யாருமே கிடையாது, அதே மாதிரி வீட்டை விட்டு என்னால் வெளியே கூட போக முடியல, எங்கள் அம்மா வந்து வெளியே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க, உங்களெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மீனாவுக்கே ரொம்ப அழுகையாக வருது. என்னடா அது ஒரு சின்ன பையன் வயசு மனசில் வந்து இவ்வளோ பெரிய நஞ்சை விதைச்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரி நம்ம மீனாவும் நினைக்கிறாங்க. ஏன்னா மீனாவுக்கு தெரியும் இல்லையா இவங்க பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தெரிஞ்சும் மீனாவால் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்க முடியல. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். ஸோ அதுக்கு யாரு காரணம் அப்படின்னா நம்ம மீனா தான். மீனா வந்து அன்னைக்கு டக்குன்னு எடுத்தோன்னே உங்கள் பையனை நாங்கள் தத்தெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லாமல் இருந்திருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பிரச்சனை எதுவும் வந்திருக்காது. அந்த பையன் பாட்டுக்கு அங்கே இருந்திருப்பான், இவங்க பாட்டுக்கு இங்கே இருந்திருக்கலாம், அடிக்கிற வாட்டி போய் பார்த்துருக்கலாம், எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஸோ அதெல்லாம் தாண்டி நான் இந்த பையனை தத்தெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கும் போது தான் அவங்க வந்து இந்த இடத்துல இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி இடத்த காலி பண்ணாங்க. அதுதாங்க இங்கே பிரச்சனை. பிரச்சனையும் அதுதான். இவங்க ரெண்டு பேரும் சும்மா இருந்தாங்கனாலே அந்த இடத்துல பெருசாக எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லாத விஷயம் பண்ணுறேன், கிருஷ்ண தத்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் கேட்க போய் தான் இப்போ பிரச்சனை ஆயிருச்சு. ஸோ இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுது, இதனால பல சிக்கல்கள் வரலாம் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. பார்க்கலாம் இந்த சிக்கல்கள்ல எப்படி நம்ம முத்துமீனா சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு பக்கம் போனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயா கிட்டே மனோஜ் வந்து சொல்லிட்டாரு, ரோஹிணி தான் எனக்கு எல்லாமே, நீ ரோஹிணியை யாருமே எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல. இன்னும் இந்த பிரச்சனை வந்து முத்துக்கு தெரியாது இல்லையா. ஸோ முத்துவுக்கு பெரிய ஷாக்கு, இந்த பிரச்சனை தெரிய வரணும். ஏன்னா இவங்க எவ்வளோ கேவலமாக கம்பெனி ரன் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வரணும். மீனா ஜிஎஸ்டி ஓப்பன் பண்ணி மீனா அடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது இவங்க அப்படியே பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு கம்பெனி அழகாக ஆரம்பிச்சு ஒரு கம்பெனி பிடிச்சு கொடுத்தா அதை எவ்வளோ ப்ராப்பராக பக்காவாக ரன் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு ஒழுங்காக ஜிஎஸ்டி கட்டாமல், ஏன்னா முப்பது லட்ச ரூபா ஏமாந்தது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி ஒழுங்காக பே பண்ணாமல் பெனால்ட்டி மூணு லட்ச ரூபா கட்டி ஸோ பயங்கரமான சிக்கலில் சிக்கியிருக்காங்க ரெண்டு பேரும். இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா உடனே ஒரு குறும்படம், ஏன்னா அவர் உடனே குறும்படம் போட்டுருவார் இல்லையா, அதே மாதிரி இந்த விஷயத்துலேயே ஒரு குறும்படம், எல்லாரும் வாங்க ஆல்வேஸ் welcome you அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ஒரு குறும்படம் இருக்குது. ஒரு மனோஜ் தான் ஒருத்தன், ஒரு பிஸ்னஸ்மேன், நான் தான் தொழிலதிபர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன், அதை வந்து சரியாக பேமெண்ட் கூட கட்டாதவன், கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டாதவன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு குறும்படத்தை ஓட்டிடுவார். ஸோ சப்போஸ் இந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னா அப்படிதான் நடக்கும். அது தெரிய வரல அப்படின்னா அது வரைக்கும் தப்பிப்பார். ஸோ அந்த விஷயம் தெரிய வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுதுங்க, மனோஜ் ரோகிணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா உருப்பிட மாட்டாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சரிங்க, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க. இனி அடுத்து என்ன பண்ண போறாங்க? ஏன்னா அடுத்து தானே முக்கியமான விஷயமா இருக்குது. அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா சில விஷயங்கள் அவங்க பண்ணி தான் ஆகணும். அண்டு மீனாவுக்கும் இன்னொரு புது ஆர்டர் ஒன்று வந்திருக்குது, அந்த ஆர்டர்லையும் நம்ம மீனா ஜெயிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா சிந்தாமணி இருக்காங்க இல்லையா, சிந்தாமணி விஜயா இவங்க மீட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சீன் அங்கே நம்ம பார்வதி வீட்டில் தான் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ சிந்தாமணி சொல்கிறாங்க, என்னம்மா உங்களை நம்பி ஒரே ஒரு பொறுப்பு கொடுத்தேன், கடைசியில் நீங்கள் இப்படி சொதப்பிட்டீங்களே அப்படின்ற மாதிரி சிந்தாமணி கேட்க, இங்கே பாருங்க சிந்தாமணி மேடம், நான் என்னால் முடிஞ்ச விஷயத்த செஞ்சேன், என்னோட பெஸ்ட்டை தான் கொடுத்தேன், மீனாவை நான் ஒரு இன்ச்சு கூட நான் நகர விடலை, என் கூடயே தான் நான் வச்சுக்கிட்டேன். ஆனால் அவள் ஃபோன் மூலியமாலாம் பண்ணுவான் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன் என்ன சொல்கிறீங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நீங்கள் அவளை தடுக்கிறதுக்காக ஏதாவது செஞ்சீங்களா? நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டீங்களா? அப்போ நான் மட்டும்தான் ஏதாவது செய்யணுமா? உங்களுக்கும் அவள் எதிரி அப்படின்னா எனக்கும் அவள் எதிரி தான். ஸோ எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் அவளை பழி வாங்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டா என்னோட பங்கை நான் கொடுத்தேன், உங்களோட பங்கை நீங்கள் என்ன செஞ்சீங்க? அப்படி நீங்கள் ஏதாவது செஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஓகே நம்ம ரெண்டு பேரும் தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நான் மட்டும் ஏதாவது ஒன்று செய்வேன்னா நீங்கள் மட்டும் இப்படி பண்ணுவீங்களா? அது மட்டும் கிடையாதுங்க, இந்த விஷயம் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சு என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்க தெரியுமா, எனக்கு எவ்வளோ எப்படி மட்டமாக பேசுனாங்க தெரியுமா? ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நான் மறுபடியும் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? மீனா இதுக்கப்புறம் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்றது தான் அர்த்தம். மீனாவை இதோட விடக்கூடாது, இன்னும் அவளை அடிக்கணும். இது வந்து பேசிக் ஒரு சின்ன அடிதான், இது அவளுக்கு பத்தாது, இதை விட இன்னும் கொடூரமாக அவளை அடித்தாதான் அவள் அடங்குவா. இல்லை அப்படின்னா அவள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் என் கொட்டத்தை அடக்குறேன் அப்படின்னு சொன்னா இல்லையா, ஸோ அந்த விஷயத்தை அவள் செஞ்சே காமிச்சிடுவான். நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் சொன்னது பொய்யா உண்மையான்னு தெரியாமல் நீங்கள் வேடிக்கை பார்க்கணும், அதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, அதுக்கு சிந்தாமணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி விடுங்க, இந்த பிளான் வேணால் தோற்று போயிருக்கலாம், நம்ம இதை விட நல்ல பிளானாக நம்ம இன்னொரு பிளான் போடுவோம். ஏன்னா இதை விட வந்து ஒரு பெஸ்ட் பிளான் போட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அதில் அவள் மாட்டுவா, அப்படி மாட்டினா அப்படின்னா போதும், நம்ம நினைக்கிற விஷயங்கள் நடந்துரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த ஒரு சதித்திட்டத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க என்ன சதித்திட்டம் போட்டாலும் அது நடக்காது, நடக்க போகிறதும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விடாமல் முயற்சி பண்ணுறாங்க இல்லையா, அங்கே இருக்காங்க இவங்க. இவங்க என்னதான் நடந்தாலும் எப்படி தான் நடந்தாலும் அதை பற்றின கவலையே எனக்கு கிடையாது, ஆனால் என்னோட சதித்திட்டத்தை நான் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இந்த முறை மீனா இன்னும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் கூட்டுக்கலவாணிகள் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கும்போதே அவங்க வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும். அண்ட் வரப்போகிற பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெம்பும் தைரியம் வேணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இவங்க எவ்வளோ பெரிய எனிமி வந்தாலும் சரி எதிரி வந்தாலும் சரி அடித்து துரத்தி விட்டுருவாங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுதுங்க, சிந்தாமணி அண்ட் விஜயா இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சதி சேர்ந்து அடுத்து நம்ம மீனாவுக்கு அடுத்தடுத்து பிரச்சனை கொடுக்க போகிறாங்க. இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா, இதே மாதிரி அடுத்த பிரச்சனை கொடுக்க போகிறாங்க. ஸோ இவங்க அடுத்தடுத்து கொடுக்குற பிரச்சனையில் பல சிக்கல்கள் வந்து வரப்போகுது. ஆனால் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம முத்து மீனா ஒன்றா இருக்கிற வரைக்கும் அதை எப்படினாலும் அடித்து துரத்திடுவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற வரைக்கும் தான் இவங்களுக்கு வந்து ப்ளஸ், இவங்களோட ஆட்டம் வந்து செல்லுபடியாகும். இவங்க ஒன்றா இல்லை, இவங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை வருது, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனை வந்து வேற மாதிரி ஆயிரும். இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னாலே போதும், இது வந்து யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, நம்ம விஜயாவுக்கு கொண்டாட்டம். விஜயா வந்து சந்தோஷப்படுவாங்க, அப்பாடி இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, இனி நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக அட்டாக் பண்ணிடுவாங்க, ஈஸியாக இவங்க நினச்ச வித்தியாச விஷயத்தை செஞ்சிருவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் முத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மீனா வந்து நிற்பாங்க, மீனாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம முத்து வந்து நிற்பார். அப்படி தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க, ஒன்றா சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கிறாங்க. ஸோ இதுதான் யாருக்கு பிரச்சனை அப்படின்னா விஜயாவுக்கும் சரி சிந்தாமணிக்கும் பிரச்சனை. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா மேலும் பிரச்சனைகளை வந்து சேர்க்க போகிறாங்க. மேலும் பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது, எப்படி மீனாவை அட்டாக் பண்ணுறது, மீனாவை எப்படி வந்து தோக்கடிக்கிறது அப்படின்ற மாதிரி பல சதித்திட்டங்களை வந்து இவங்க போட போகிறாங்க. ஆனால் இவங்க என்ன சதித்திட்டம் போட்டாலும் சரி, முத்து இருக்கிறவரை மீனா கிட்ட நெருங்கவே முடியாது. மீனாவும் அவங்களுக்கு அவங்களால முடிஞ்ச விஷயங்கள் பல விஷயங்களை வந்து சாதிச்சிடுறாங்க. முத்து இல்லாமே சில விஷயங்கள் அவங்களால என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் வந்து முத்து இருந்தால் தான் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. முத்து இல்லாமே பயங்கரமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் முத்து அடிக்கொராட்டி ஹெல்ப் பண்ணுறாரு, நிறையா விஷயங்கள்ல வந்து அவரும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கார் இல்லையா. ஸோ அதனால முத்துவோட உதவி அவங்களுக்கு தேவைப்பட தான் செய்யுது. முத்தும் அவரால் முடிஞ்ச விஷயங்களை பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. மீனாவுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க யாராக இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் அவரும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் இருந்தாலும் அதையும் மீறி ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த விஷயமும் அப்படி தான் நடந்துச்சு. ஸோ எல்லாமே அவரை மீறி தான் நடந்துச்சு. பார்க்கலாம் இந்த பிரச்சனை, அடுத்து வரப்போகிற பிரச்சனை, இது எல்லாத்தையும் ரெண்டு பேரும் சேர்ந்து, ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தானே சமாளிக்க போகிறாங்க. ஸோ எப்படி செய்ய போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் ரோகிணிக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் அவங்க கண் முன்னாடி நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்க என்ன ஆசைப்பட்டாங்க அப்படின்னா, மனோஜ் வந்து நம்ம பேச்சை தான் கேட்கணும், நம்ம சொல்கிற விஷயங்களை தான் அவன் சரின்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஆசைப்பட்டாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி அவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் தான் இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போதைக்கு சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. இன்றைக்கி பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்காக மேபி கொஞ்சம் வந்து நம்ம மனோஜ் வந்து மாறி இருக்கலாம். ஆனால் என்றைக்குமே அவரோட குணம் மாறாத ஒரு குணம் அப்படின்றத நிச்சயமாக நம்ம ரோகிணி புரிஞ்சுக்க தான் போகிறாங்க. இல்லை அப்படின்னா அதற்காக வருத்தம் தெரிவிக்க தான் போகிறாங்க. ஏன்னா ரோகிணி பல சமயங்களில் வந்து நம்ம பார்த்துருக்கோம், எப்போல்லாம் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் வந்து மனோஜ் பக்கம் நிற்பாங்க. ஆனால் மனோஜ் என்ன பண்ணுவார் அப்படின்னா ரோகிணியை கழட்டி விட்டு போயிடுவார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்கார் அப்படின்றதுனால இந்த முறையும் அதே விஷயங்களை பண்ணுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவரை பற்றி நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை வருது, ஒரு சின்ன வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்னா கண்டிப்பாக அவர் என்ன விஷயங்கனாலும் அவர் செய்வார். அவரை காப்பாற்றிக்கிறதுக்கு அவர் எந்த எல்லைக்கும் போவார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் செய்ய போகிறாரு. அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்ம ரோகிணியை கழட்டி விட்டுருவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக தெரியுதுங்க, இனி என்ன பிரச்சனை நடந்தாலும் முத்து அவரோட கான்ஃபிடென்ட்டையும் நம்ம மீனா அவங்களோட கான் கான்ஃபிடென்ட்டையும் விட போகிறது கிடையாது. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முன்னேறுறாங்க. ஒரு பக்கம் முத்துக்கு தேவையான விஷயங்களை நம்ம மீனா செஞ்சாலும், ஏன்னா மீனாவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எங்கெங்கெல்லாம் கடைக்கு போகிறாங்களோ, அவங்க எந்த கடைக்கெல்லாம் பூ போ பூ போட கொடுக்க போகிறாங்களோ அங்கெல்லாம் போய் நம்ம உங்களுக்கு டாக்ஸி எதுவும் வேணும்னா இந்த நம்பர் கூப்பிடுங்க, இது என்னோட கணவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா நல்லா பேசுகிறத வச்சு ஓகே நான் முத்துவுக்கே கால் பண்ணுறேமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் அவங்களால முடிஞ்ச விஷயங்களை பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி தான் முத்துவும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் எங்கெல்லாம் கார் ஓட்ட போகிறாரோ அங்கெல்லாம் வந்து மீனா பற்றி சொல்கிறாரு. என்னோட மனைவி தான் இந்த விஷயம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவள் தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் அவளுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள், நீங்கள் வந்து அவங்ககிட்ட பூ பூ வாங்குங்க, அவள் நல்ல பூ கட்டுவா, அவள் நல்ல பூ தருவா அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கேயும் இதே விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரால் முடிஞ்ச விஷயங்கள் மீனாவுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காரு. மீனாவும் அவங்களுக்காக என்னென்ன உதவிகள் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறதுனால தான் அவங்க இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இதுக்கப்புறமும் அவங்க தொடர்ந்து வந்து முன்னேறணும் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் முன்னேற முடியும். அதை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டு பேரும் எவ்வளோ தூரம் ஒற்றுமையாக இருக்காங்களோ அப்போ தான் அவங்களோட வாழ்க்கையில் முன்னேறி அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஏன்னா மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் பக்கா கிரிமினல். அவங்க வந்து எந்த எல்லைக்கும் போவாங்க. அவங்க இந்த விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா எந்த எல்லைக்கும் போய் எந்த விஷயங்கள்னாலும் பண்ணுவாங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவங்கள தோக்கடிக்கணும் அப்படின்னா இவங்க வந்து ஒற்றுமையாக இருக்கணும். இவங்க ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில் தான் கண்டிப்பாக இவங்களால் அவங்கள தோக்கடிக்க முடியும், அவங்கள ஜெயிக்க முடியும். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே எந்த சண்டையும் வராமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்தடுத்து சண்டை வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அது பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சரிங்க, இது ஒரு பக்கம் போக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரவி அண்ட் சுருதி அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்களுக்கும் செம்ம சந்தோஷம், ஜம்ம ஜாலி, அவங்க அவங்களோட லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் முத்து மீனா அவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ரோஹிணி மனோஜ் மட்டும் பிரச்சனையிலே இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து எல்லாருக்கும் பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் வந்து பிரச்சனை தேடி வரும். அவங்க பாட்டுக்கு அவங்களோட லைஃப்பை நிம்மதியாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது வந்து நிம்மதியாக இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க வந்து பிரச்சனை கொடுக்கணும், அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும், இவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி ஒவ்வொரு பிரச்சனையாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்கள தேடி பிரச்சனை வரும். ஸோ இதுக்கப்புறம் ரோஹிணி அதே விஷயத்தை தான் செய்ய போகிறாங்க. அண்ட் அல்டிமேட்டாக செய்ய போகிறாங்க. இது வரைக்கும் செஞ்ச ரோஹிணி வேற, அண்ட் இதுக்கப்புறம் அவங்க செய்ய போகிற கொடுக்க போகிற பிரச்சனைகள்ன்றது வேற. முத்து மீனா இவங்களால சமாளிக்கவே முடியாத அளவுக்கு அவங்க பிரச்சனை கொடுக்க போகிறாங்க. அண்ட் அதையும் மீறி நம்ம முத்து மீனா ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்போ வரைக்கும் எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. நிச்சயமாக இதுக்கப்புறம் இன்னும் நல்லா போகும் அப்படின்ற நம்பிக்கை கொஞ்சம் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.